வணக்கம் மக்களே, மீண்டும் உங்களை இந்த Man View channel மூலமாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா சிற்பி, அதாவது இவர் வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இவர் வந்து ம்
வணக்கம், என் பேர் பாண்டியன். இவங்க நம்ம என்னுடைய ரொம்ப முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் சென்னையில் வந்திருக்காங்க. நாங்கள் நம்ம இது இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சிற்பக்கலையை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆ
சாமி சிலை செய்கிறது நம்ம விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்க உழைப்பு எவ்வளோ இருக்குது என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ சங்கரன்கோவிலேருந்து புளியங்குடி போகிற ரோட்டில் நம்ம நண்பர் ஒருத்தர் அண்ணன் சிற்பக்கலை செய்கிற இடம் வச்சிருக்காப்புல. அவரை போய் நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். இப்போ போகலாங்களா?
வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
ஹலோ. வணக்கம்.
வணக்கங்க, என்னோட பேர் சிவா.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் குருசாமி.
உங்கள் பேர் குருசாமி.
குருசாமி.
நீங்கள் இதில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். தாத்தா, அப்பா எல்லாரும் இதே ஒர்க்கு தான்.
ஆ ஸோ இது பரம்பரை பரம்பரையாக இந்த வேலையை பண்ணிட்டேன்.
நான் பதினஞ்சு வருஷமாக இந்த ஒர்க் பண்ணிட்டு பரம்பரை பரம்பரையாக வந்துட்டு இருக்கு.
இந்த சிற்பிங்கெல்லாம்க்கான ப்ராசஸ் எத்தனை நாள் ஆகும்? எப்படி நீங்கள் இதை கரெக்டாக அந்த பாறையிலேருந்து எழுந்து எப்படி நீங்கள் உருவாக்கிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஒவ்வொரு சிலைகள் ஹைட்டை பொறுத்து ஒவ்வொரு மாதம் அந்த வேலைகள் தன்மைகள் கிடைக்கும்.
ம் சரிங்க.
அது இது இந்த கல் வந்து கிடைக்கிறது வந்து சுரண்டை பக்கத்தில் கிடச்சிட்டு இருந்துச்சு.
சரி
இப்போ இந்த இதில் கல் கொஞ்சம் கிடைக்காம ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது.
சரிங்க.
சிலைகள்லாம் ஒரு இதை பாருங்கள்.
சரி, ஒரு இது பார்க்கலாம். நீங்கள் சிலை நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் பார்க்குறீங்க. இது இது வந்து இந்த சிலை நீங்கள் பண்ணதா?
ஆமாய்யா,
இது வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? எது எப்படி நீங்கள் இதை ஆரம்பத்துலேருந்து இதை ஆரம்பிச்சிங்க? இதுக்கான ப்ராசஸ் எதாவது சொல்லுங்கள். இது வந்து சா
இது இரு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு அந்த சிலை.
ம் இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
ஆமாம், இ இருபத்தி ரெண்டு நாள்.
சரிங்க, வாங்க. இங்கே இந்த இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் ஒருத்தர் தான் பண்ணீங்க, எல்லாமே பண்ணீங்க. இந்த
ஆமாம் ஆமாம். இல்லை, ஒரே ஒரு ஆள் பண்ண முடியாது.
ஆ ம்
ரஃப் வேலை ஒரு ஆள் பார்ப்பாங்க, அடுத்து இணக்கிற வேலை ஒரு ஆள் பார்ப்பாங்க, கேஷு நவாஸ் வேலை இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து பார்க்குறாங்க. ஆ
ஆ ஐயா, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, சிலை வந்து இது பண்ணுறது சுரண்டையிலேருந்து வருதுங்கன்னு, அந்த இடத்துல மட்டும்தான் வருதா இல்லை வேறு வேறு ஏரியாலேருந்து கல் வருதா? அது உங்களுக்கு
இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா, இது மயிலாடியிலேருந்து வந்துட்டு இருந்தது ஸ்டார்டிங்கில்.
மயிலாடி.
அடுத்து வந்து தேனியிலேருந்து வந்துட்டு இருந்தது.
சரி சரிங்க.
இப்படி ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து அந்த கல் நம்ம சிலைக்கேற்ற கல்லுகள் எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சி போய் அதை போய் பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
ஓ ஓ சரிங்க சரிங்க.
இப்போது கல்லுகள் வந்து வராதனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம்
இந்த சிலையை செதுக்க கல் குறிப்பிட்ட பர்டிகுலராக ஒரே ஒரு கல்லில் அந்த மாதிரி தான் இல்லை எல் ஆ
ஆமாம், கருப்பு கல்லில் மட்டும்தான் பண்ணணும். அதுலேயும் ரெண்டு ஜாதி இருக்குது, ஆண் ஜாதி இருக்குது, பெண் ஜாதி இருக்குது.
ஓ
ஆமாம், இந்த ஆண் சாதி உள்ள வந்து ஆண் வர்க்கத்தில் உள்ள சிலைகள் போட்டு அது ஒரு ஒரு வீரியம் இருக்கும்.
ஆ ஆ
பெண் இணங்கக்கூடியது, அது இணங்கக்கூடிய சக்தி இருக்க கல்லை அது அந்த பெண் ஜாதி உள்ள கல்லை போடணும்.
அது எப்படி கண்டுபிடிப்பீங்க ஆண் ஜாதி பெண் ஜாதிங்கிற ஒரு இது விஷயம் வந்து?
அதாவது வந்து ஒரு ஆண் சாதி பெண் சாதிங்கும் போது ஒரு இண இணக்கம் அப்படிங்கும்போது பெண்ணுக்கு இருக்கும், இணங்காமல் இருக்கிறது ஆணுக்கு இருக்கும்.
சரி. ஆ
அப்படிங்கும்போது அந்த கல் வந்து ஹார்டாக இருக்கும், இது கொஞ்சம் இலக்கமாக இருக்கும்.
ஓகே.
ஓ! முழுக்க முழுக்க நீங்க தான் போய் அந்த கல்லை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இதை பண்ணுவீங்க நீங்க.
எடு எடுத்துகிட்டு வரணும், எடுத்துகிட்டு வரணும், எடுத்துகிட்டு வரணும்.
இது இப்போ இந்த சிலையை செதுக்கிறது இஞ்சிக்கு அது ரேட்டும் நீங்கள் சொல்லுவீங்களா? அது விலை தகுந்த மாதிரி அது.
ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. அதே மாதிரி நான் ரெண்டு கைக்கு ஒரு ரேட் இருக்குது, நாலு கைக்கு ஒரு ரேட் இருக்குது, எட்டு கைக்கு ஒரு ரேட் இருக்குது, பத்து கைக்கு ஒரு ரேட் இருக்குது.
சரிங்க. சரி. ம். சரி.
அதே மாதிரி ஒரு அம்பல் எடுத்துக்கிட்டுங்களேன், சிங்க சிம்ம வாகனத்தோடு சேர்ந்து வருது, அதுக்கு ஒரு ரேட் இருக்குது.
ம். சரிங்க. ஆ.
இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ரேட் இருக்குது, தனித்தனியாக ஒரு ரேட் இருக்குது.
ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. ஓகே. இப்போ நீங்கள் சில சிற்பம் சொல்கிறது இந்த சாமி சிலைகள் மட்டும்தான் நீங்கள் செதுக்கிறதுக்கு இருக்கீங்க. என்ன இது கொடுத்தாலும்?
இப்போ எல்லா சிலை எல்லா சிலையும் அவங்க கொடுக்குற ஃபோட்டோவில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பெர்சன்ட் டு எண்பது பெர்சன்டேஜ் நல்லா பண்ணி தரலாம்.
ஆ.
அக்யூரேட்டாக நம்ம அந்த அளவில் எடுத்து கொண்டு வர முடியாது.
ஆ.
ஒரு சில தலைவர்களுக்கு உள்ளது வந்து அந்த அளவில் வந்துடும்.
சரி.
மற்ற இந்த இறந்தவங்களோட இது இதெல்லாம் எடுக்கும்போது அந்த சிலைகள் வடிக்கும்போது ஒரு அறுபது பெர்சன்டேஜ் எடுத்து கொண்டு வரலாம்.
அறுபது பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க.
அறுபது பெர்சன்டேஜ் கொண்டு வரலாம்.
ஓகே ஓகேங்க ஐயா. நீங்கள் எனக்கு இந்த சிலையெல்லாம் இது எல்லாமே நீங்கள் பண்ணது தானே? இப்போ எல்லாமே இந்த இதெல்லாமே நீங்கள் தான் பண்ண.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
எங்களுக்காக நீங்கள் ஒரு ஒரு சின்ன இதை செதுக்கி காமிக்க முடியுமா நீங்கள்?
ஆ பண்ணலாம் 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 ஐயா.
ஆ ஐயா, இது என்ன சிலை நீங்கள் இப்போ?
இது கொம்பு மாடசாமி.
கொம்பு மாடசாமி. முத முத இப்போ நீங்கள் டிசைன் பண்ணுறீங்களா? அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது டேமேஜ் இந்த மாதிரி ஆச்சுன்னா அதை நீங்கள் சரி பண்ணி அதிலேயே பண்ணுவீங்களா, இல்லை வேற ஏதாவது புதுசு மாதிரி ஆரம்பிப்பீங்களா?
இல்லை இல்லை, அந்த அளவு பிரகாரம் அது இல்லை அப்படின்னா அது டோட்டல் மொத்தமும் வேஸ்ட் ஆகிடும்.
ஆ. ஓகே ஓகே ஓகே.
அளவு பிரகாரம் இல்லை அப்படின்னா.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் செதுக்குறீங்களா, இந்த இடத்துல ஏதாவது ஒரு இதாகிடுச்சு, கிராச்சஸ் ஆச்சு, அதை வச்சு இப்போ மேட்ச் பண்ணி பேட்ச் பண்ணுவீங்க அந்த மாதிரி ஏதாவது பண்
இல்லை, மத் மற்ற சரா மற்றதெல்லாம் எல்லாமே மாற்றி மாற்றி போட்டுடலாம்.
ஆ
பேஸில் ஏதாச்சும் ஒரு சின்ன அசைன்மெண்ட்டு கொஞ்சம் இதாயிருச்சு அப்படின்னா பேஸ் போயிடுச்சுன்னா வேலைக்கு ஆகாது.
ஆ. மறுபடியும் முதல்ல இருந்து ப்ராசஸ் சிலை வேலைக்கு ஆகுது.
மறு ம மல்ல சிலையே வேலைக்கு ஆகாது, சிலைக்கு ஆகாது. எல்லாம் மட்டதானம் கரெக்டாக போயிடும். அப்படிங்கும்போது அந்த மட்டதானம் கீழே கொண்டு போகும்போது கழுத்து உள்ளே போயிடும், எடுக்க முடியாது.
ஆ. ஸோ அந் ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது வேஸ்ட் தான் ஃபுல்லாக.
அப்படிங்கும்போது டோட்டல் வேஸ்ட் ஆகும், நமக்கு வேஸ்ட்டு, நமக்கு நமக்கு நஷ்டமாகும், நஷ்டமாகும்.
அதை என்ன பண்ணுவீங்க அப்போ? ஃபுல்லாக வேஸ்ட் தான். இப்போ அதை வச்சு வேற ஏதோ
அப்போம்போது அந்த சிலைகள் செதுக்கும் போது கவனத்தோடு செதுக்கணும், கவனத்தோடு செதுக்கணும், செதுக்கணும்.
முதல்ல இது பண்ணுறது முழு கவனம் ஃபுல்லாக இங்கே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செதுக்கும் போது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி மெருகேற்றி இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவீங்க.
ஆமாம், மெருகேற்றி கொண்டு வரணும்.
இப்போ எல்லாமே எல்லாமே ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், ஸ்டெப் ஸ்டெப்பே வரணும்.
இது ஃபுல்லாக முடிச்சு
அடுத்த பிறகு வந்து ஃபுல்லாக போய் சாணம் போடுறது, சாணம் போடுறது, சாணம் போட்டு எல்லாமே நைஃபாக ஆக்கி பாலிஷ் எல்லாம் பண்ணுறது.
சாணம். ஆ ஆ. சரிங்க.
அதுக்கப்புறம் நவாஸ் வேலை, சரக்கட்டு, அப்புறம் கண்ணு
ம். கண்ணு வந்து கடைசியாக தான் வைப்பீங்களா?
லாஸ்ட்டு லாஸ்ட்டு ஃபைனல்.
எந்த ஒரு சிலை பண்ணாலும் கண்ணு வந்து.
ஆமாம், எல்லா எல்லா சிலையுமே Last final. இருப்பிடம் போய் தான் கண் திறக்கிறது.
ஓ சரி.
கண்ணெல்லாம் போட்டு வச்சிடுறது. அங்கே தான் போய் கண்ணை கீறி விட்டு அதுக்குள்ளே மந்திரங்கள் வாக்கியங்கள்லாம் சொல்லி சக்தி நிறுவ கொண்டு வரணும்.
ஆ. ஓகே. நீங்கள் சாமி சிலைக்காக மட்டும் இப்படி சொல்கிறீங்க.
ஆ
மற்றபடி இந்த மண் அந்த ஃபோட்டோ அவங்கெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக கண் போட்டுருவீங்களா?
ஆ அது அதுக்கு எல்லாமே போட்டுக்கலாம், போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
அது அதுக்கெல்லாம் போட்டுருவீங்க. இப்போ இது இப்போ இது வந்து செய்யறதுக்கு இப்போ அந்த நெக்லஸ், அது நெக்லஸ் தான் ஆவரணம் சொல்லுங்க.
அதுக்கு அது நெக்லஸ். ஆமாம், ஆவரணம் ஆவரணம். ஆ ஆ
இப்போ எப்படி அதை பண்ணுறீங்க? அது என்ன மாதிரி இப்போ இப்போ நீங்கள் இந்த மிஷினில் பண்ணுறீங்க.
ம் ஆ ஆ கையில் உளி வச்சு பண்ணுறது.
இப்போ மிஷின் வந்து இப்போ வந்தது தான். இதுக்கு முன்னாடி வந்து ஆ அது எப்படி?
ஆ இந்த இருக்குல்ல,
ம்.
இந்த உளி வச்சு தான் எல்லாமே செதுக்கிறோம்.
ஓ,
இந்த உளி வச்சு எல்லாமே செதுக்கி அப்படியே கொண்டு வரணும்.
இப்போ இந்த மிஷினால நீங்கள் டிசைன் ஈஸியாக பண்ணிட்டீங்க. ஏதாவது ஒன்று செதுக்கி காமிங்க, எப்படி இது பண்ணுங்க.
ஆமாம்,
இல்லை ஆ
இந்த இருக்குல்ல, இந்த சரை இப்படியே போட்டு அடுத்து சாணம் போடும்போது ஒன்று போல் அந்த சரை கட்டு பூரா ஒன்று போல் வருது மாதிரி.
சரிங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது? இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை கம்மியாக வந்துங்களா? வேலை டைம் நேரம் கம்மியாக
டைமிங் வந்து சீக்கிரம் வந்து இது கொஞ்சம் குயிக்காக முடியும்.
இந்த இது.
ஆமாம், அது
ஆ, ஆனால் இதில் நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
டேமேஜ் ஆகாது.
மேனுவலாக இதாக பண்ணும்போது உளி வச்சு அடிக்கும் போது நம்ம பார்த்து பார்த்து பண்ணாலும் கரெக்டாக அந்த ஒரு இது வரும் உங்களுக்கு இல்லை?
ஆ, இது எல் ரெண்டுமே கரெக்டாக வரக்கூடியதான்.
ஆ
ஓட்டுறதை பொறுத்து இருக்குது, நம்ம ஸ்பீடு கொடுத்து ஓட்டுறதை பொறுத்து, இழுக்கிறத பொறுத்து இருக்குது.
ஆ
அதே மாதிரி இந்த பிட்டோட தேய்மானம் திருப்பி ரெண்டாந்திரம் வந்து லைஃப், அதாவது இந்த பிட்டு கொஞ்சம் சுமாரான பிட்டு அப்படின்னா நம்ம வச்சோடனே படான்னு படார்னு வந்துடும்.
ஆ சிலையை பண்ணுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தால் தான், கவனத்தோடு இருந்தால் தான் நல்லா இதாகவும் கரெக்டாக அழகாக சிலையாக.
அந்த கவனம் தேவை, கவனம் தேவை. அழகா சிலையை செதுக்கி கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியுது.
ஆ சரிங்க. இதை பண்ணுறீங்களா? இதை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் சொல்கிறீங்க? அது முடிச்சு
இது ஒவ்வொரு சிலையை பொறுத்துக்கு ஹைட்டை பொறுத்து இருக்குது. இது முடிகிறதுக்கு கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகுது.
சரிங்க. இப்போ என்ன, இப்போ இதுக்கு ஏதோ வேறு ஏதாவது சிலை ஏதாவது முடிச்சு வச்சுருக்கீங்களா? அந்த இதை காமிக்கிறீங்களா? என்ன அந்த சாணம் போடுவீங்களா?
இருக்குது இருக்குது. ஆமாம், வாங்க பண்ணு.
அதுக்கான ப்ராசஸ் பார்க்கலாமா? பார்க்கலாம். எங்கேன்னு காமிங்க பார்க்கலாம். அந்த
என்ன ஊற்றுறாரு கேட்டுங்க, என்ன தடவாருன்னு கேட்டுங்க.
ஆ இது ஃபுல்லாக முடிச்சதுங்களா?
ஆமாம், இது வந்து தொண்ணூறு பெர்சன்டேஜ் வேலை முடிஞ்சிருச்சு.
ஆ முடிஞ்சிருச்சு. ஓகே,
இது சாணம் போட்டுட்டு லாஸ்ட் ஃபைனல் வந்து முகம் போடணும்.
சரிங்க.
இப்போதைக்கு இந்த வழுத்துல சாணம் போட்டு காட்டுறேன் பாருங்க.
சரி, ஓகேங்க. சாணம் போடுறதுக்கு முன்னாடி இது ஏதோ தடவுனீங்களே, என்ன அது?
இது என்ன ஆயில்?
இது எதுக்காக தடவுறது? அது கிரிப்புக்காகவா?
இது இது கிரிப்புக்காண்டி இல்லை, இது அது அந்த நைஃப் கிடைக்கிறதுக்காக வேண்டி.
ஆ ஆ
அது எப்படி சொல்ல, அந்த கல் ஹார்டாக இருக்கிற கல்லை இலக்கமாக்கி கொடுக்கும்.
ஓ, அதுக்காக தான் இந்த இதை தடவுங்க சாணம் போடுறதுக்கு முன்னாடி.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நீங்கள் போடுறது சாணம் போடுறீங்க.
ஆ, இப்போ இதில் தொட்டு பாருங்க, இது ரஃப்பாக இருக்கும்.
ஆமாம்.
இதை தொட்டு பாருங்க, கொஞ்சம் நைப் இருக்கும்.
ஓ, இதுதான் சாணங்கிறதா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓ, நான் நினச்சேன் சாணத்தை ஏதாவது போட்டு உள்ளே போட்டு பேக் பண்ணி அதை தடவி இப்படி வைப்பீங்களோ?
சாணம் இல்லை, சாணம் இல்லை, சா சாணக்கல், சாணக்கல் இதுக்கு பேர்.
ஆ, இதுக்கு பேர் தான் சாணம், சாணக்கல்லும்பாங்க. ஓ, Okay okay.
சாணக்கல்.
அது இது வந்து பாலிஷாக இருக்கிறதுக்காக இந்த இது பண்ணுறது.
ஆ பாலிஷாக இருக்குது.
ஸோ இந்த இடத்த வந்து இந்த மாதிரி எல்லாம் போனால் ஃபுல்லாக பாலிஷ் மாதிரி ஆகிடும்.
ஃபுல்லாக பாலிஷ் பண்ணணும்.
ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
பாலிஷ்
இந்த மாதிரி ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம்
எல்லாம் எல்லாம் ஃபினிஷிங் முடிச்ச உடனே நவாஸ் வேலைக்கு எல்லாமே பாசி முத்து இதெல்லாம் இது மாதிரி ஆவரணம் ஆவரணம் கட்டு போடணும்.
ஆ ஆ ஆ ஆபரணம், ஆ நகை நகைங்களோட அந்த டிசைன்.
நகையெல்லாம் போடணும். நம்ம
இதுக்கப்புறம் அடுத்த இது இருக்குங்களா? இந்த மாதிரி பண்ணது இருக்கா? இந்த முள் முடிச்சது
முடிச்சது ஃபுல்லாக உள்ளே இருக்கு பாருங்க.
இல்லை காட்டுறீங்க எங்கே முள் ஃபுல்லாக முடிச்சு இது முடிச்சதுக்கப்புறம்
ஆ அந்த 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 பிளேயர் எடுத்து வெள்ளம் அடிச்சு காட்டு. வேலை முடிஞ்சது இருக்கு, வேலை முடியாதுன்னு இருக்குது.
ஆ ஆ அங்கே அடிக்கிறாங்க. ஆ அண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் வெங்கடேஷ்.
நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க? நீங்கள் இப்போ நீங்கள் இது பண்ணீங்களே, இது பண்ணது முடிச்சதுக்கப்புறம் இதுதான் ஃபைனலா இல்லை இதுக்கப்புறம் வேலை இருக்கா?
நாங்கள் பதினஞ்சு வருஷம் வளர்த்துருக்கோம். ஆமாண்ணே. இல்லை, இன்னும் வேலை இருக்குண்ணே. முகத்தில் வேலை இருக்குது.
முகத்தில் வேலை இருக்குது.
முகத்தில் வேலை இருக்குது.
இந்த இது முகத்தில் வேலை இருக்குது.
முகத்தில் வேலை இருக்குது.
இது முடிச்சதுக்கப்புறம் அங்கே ஒரு அது இருக்குது, அது என்னது? அது முடிஞ்சதா ஃபுல்லாகவே?
ஆ, இது ஃபுல்லாக வேலை முடிஞ்சது.
அது முடிஞ்சது.
இது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இது என்ன பண்ணுவீங்க? இதுதான் ஃபைனல் இல்லை?
இது அடுத்த கோயிலுக்கு தான் சாமி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
கோயிலுக்கு தான். அப்படி கோயிலுக்கு போகும்போது கண்ணை கட்டி தான் இது பண்ணி விடுவீங்களா இல்லை நார்மலாக அங்கே போய் கண்ணு திறக்கல,
இல்லை, அங்கே கண்ணு திறப்போம். இன்னும் கண்ணு திறக்கல, சாமி திறக்கல. அங்கே கும்பாபிஷேகம் அன்றைக்கி தான் திறப்போம்.
அங்கே அங்கே தான் திறப்பீங்க, அப்போ தான் திறப்பீங்க.
ஆ ஆ அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
அது முடியும் இப்படி தான் இருக்கும். ஸோ இதான் ஃபைனல்.
இதுதான் ஃபைனல்.
ஓ, நீங்கள் இப்போ இது முடிச்சதுன்னு சொன்னீங்களே, ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது முடிச்சதுக்கப்புறம் எப்படி இது ப்ராசஸ் கொண்டு போவீங்க நீங்கள்? இந்த கண்ணு திறக்கிறதுலாம் எப்படி இது என்னது?
கும்பாபிஷேகம் அன்னைக்கு அஷ்டபந்தம் மருந்து ஊற்றுவோம். அதுக்கு முன்னாடி கண்ணு திறப்போம்.
சரிங்க, அதுக்கு முன்னாடி கண்ணு திறப்பீங்க.
அதுக்கு முன்னாடி கண் திறப்போம்.
இது இப்போ எந்த கோயிலுக்கு இது ரெடியாக இருக்குது? இந்த இந்த சிலை கோயில் பிடிச்சது.
இதா இது கோயில் பிடிச்சி கோயில்.
நீங்கள் மட்டும் தான் இந்த மாதிரி பண்ணுவீங்களா இல்லை வேறு யாராவது இருக்காங்களா ஒருத்தவங்க கூட வந்து அஞ்சாறு பேர் சேர்ந்து பண்ணுவீங்க.
இல்லை இல்லை, அஞ்சாறு பேர் சேர்ந்து பண்ணிடுவோம். ஆ, ஒரு அங்கே போய் பண்ணுவோம்.
ஸோ இந்த கண்ணு திறக்கிறது மட்டும் அங்கே போய் திறப்பாங்க எல்லாரும். அதுதான் இதுதான் கடைசியான ஒரு.
ஆ, இதுதான் கடைசி உருவம், அவ்வளோதான். இந்த கண்ணு மட்டும் தான் திறக்கணும்.
ஓ, கண்ணு மட்டும் திறக்கணும்.
ஆ,
மக்களே, நாம் இப்போ வந்து இங்கே என்னென்னா சிற்பி, அதாவது குருசாமி இருக்காருங்களா, அவர் வந்து ஒரு சிலையை ஆரம்பத்துலேருந்து கல்லுலேருந்து அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செதுக்கி அதை சாணம் பிடிச்சி முழுசாக இங்கே வந்து அதை பார்த்தோம் நம்ம. ஆனால் எல்லா வேலையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்பீடில் அவங்கவுங்க ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இந்த சிற்பி பண்ணுற வேலை பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமை தேவையோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தால் தான் ஒரு சிலையை வடிவமைக்க முடியும். இல்லைன்னா அந்த சிலை ஏதாவது சேதமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டோட்டலாகவே அந்த சிலையை வேஸ்டாக போயிடும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த channel, the man view channel மூலமாக இந்த சிற்பி அவங்களோட வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நாம் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை கொடுத்தே ஆகணும். இந்த வீடியோ நம்மளோட சேனல் தான் இதான் முதல் தடவையாக காமிக்கிறோம் நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அதுக்கு மேலே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Siva, the man view channel team. Tata, bye bye.